பேசும்போதே கம்யூனிஸ்டுகளுக்கு ஆதரவாக தான் பேசுறீங்க. ஆனா இப்ப நடைமுறையில் இருக்கிற செய்திகளை பார்த்தா கம்யூனிஸ்டுகளை தீவிரமா எதிர்க்கிறீங்க. இது என்ன மாதிரியான முரண்பாடு?
ஏன் சொல்ல போனா விஜயால யாருக்கு ஆபத்துனா விஜய் விஜய்க்கு தான். விஜய்கிட்ட அந்த தெளிவே இல்லை. அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதிமுகவோடு இப்போ வரைக்கும் மறைமுக பேரம் பேசிட்டு இருக்கு. வந்து வெளிப்பட இன்னும் அம்பலப்பட்டு போனா விஜயை தூக்கி எறிஞ்சிருவாங்க.
என்ன இப்ப நீங்க பேசும் போதே கம்யூனிஸ்டுகளுக்கு ஆதரவாக தான் பேசுறீங்க. ஆனா இப்ப நடைமுறையில் இருக்கிற செய்திகளை பார்த்தா கம்யூனிஸ்டுகளை தீவிரமா எதிர்க்கிறீங்க. இது என்ன மாதிரியான முரண்பாடு?
முரண்பாடு இல்லை, அவங்க கம்யூனிஸ்டா இல்லைங்கிறதான் பிரச்சனை. கடந்த காலத்து கம்யூனிஸ்டா இருந்தாங்க, நம்ம போற்றி கொண்டாடினோம். கம்யூனிசம்ங்கிறது உயர்ந்த தத்துவம், சிறந்த கோட்பாடு, மாற்றுக்கருத்து இல்லை. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய பாட்டாளி வர்க்கத்துக்கான தீர்வை சொல்லக்கூடிய ஒரு உயரிய கோட்பாடு. அதில் நம்ம ம மறுபடலை, மாறுபடலை, மறுக்கவும் இல்லை, மறுதளிக்கவும் இல்லை. ஆனால் இன்னைக்கு கம்யூனிஸ்ட கோட்பாட்டை பின்பற்றுறாங்களா? ஒரு காலத்தில் வந்து ஊரில் யாராவது வந்து ஒருத்தன் அநீதியை எதிர்த்து, அக்கிரமம் எதிர்த்து எதிர்த்து ஒரு அவலத்தை எதிர்த்து சண்டை போடுறான், குரல் போடுறான்னா மக்கள் கேட்பாங்க, நீ கம்யூனிஸ்டா அப்படின்னு கேட்பாங்க. நான் இன்னைக்கு வந்து ஒருத்தன் எதிர்த்து கேள்வியில் போகிறான்னா நீ நாம் தமிழர் கட்சியா சீமான் தம்பியான்னு கேட்குறேன். ஏன்னா சமரசம்லாம் நாம தான் இருக்கிறோம். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து கம்யூனிசம்ங்கிற கோட்பாட்டை அவங்க திறந்துட்டு பெயரளவில் கம்யூனிசம் இருக்கே ஒழிய கம்யூனிச கோட்பாட்டை திறந்துட்டாங்க. கூட்டணி தர்மம்ங்கிற அந்த கருமத்துக்காக எல்லா அநீதிகளையும் அக்கிரமங்களும் சகித்து கொண்டுக்கிறாங்க. அப்ப விமர்சிக்காம என்ன பண்றது? இன்னைக்கு சிவி ஐயோட மாநில பொதுச்செயலர் வந்து ஐயா முத்தரசன், அவங்க வேங்கைவயல் பிரச்சனையை பற்றி அவங்ககிட்ட கேட்குறப்ப அது பழைய பிரச்சனை, விசாரணை போயிட்டு இருக்குங்கிறார். மக்கள் பிரச்சனை பழைய பிரச்சனைன்னா புதிய பிரச்சனை என்ன? அப்ப பழைய பிரச்சனைங்கிற வாதத்தை வைக்கலாமா? அப்ப கம்யூனிச கோட்பாடு தான் பழைய கோட்பாடு, கம்யூனிஸ்ட் கட்சி தான் பழைய கட்சி, நூற்றாண்டுகள கட்சி, பழைய கட்சின்னு தொடர்ந்து புறந்தள்ள முடியுமா? அப்ப இந்த பார்வை அபத்தம் இல்லை. ஏன்னா திமுக அரசுக்கு தான் அது வச்சிடக்கூடாது. கம்யூனிஸ்டுகளுக்கு ஒரு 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 பேர் உண்டு. அவங்க வந்து ஒரு காலத்துல வந்து மேற்கு வங்கத்தை ஆண்டாங்க, திரிபுரா ஆண்டாங்க, நீ கேரளாவில் மட்டும்தான் ஆள்றாங்க, இந்தியாவில் தான் அவங்க வென்றிருக்கணும், ஏன்னா இங்கே தான் வர்க்க முரண் அதிகம், இந்தியாவில் வந்து தோத்து போனது வந்து ஒரு காலத்தின் அவலம் அப்படிலாம் சொல்றாங்க. இருந்த போதும் கம்யூனிஸ்டுகள்னா மக்களுக்காக போராடுவாங்க, சளைக்காம போராடுவாங்க. அவங்க வந்து தனிப்பெரும் முதலாளிகள்கிட்ட ஒரு கார்பரேட் நிறுவனத்திட்ட வந்து கையேந்த மாட்டாங்கிற பேர் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த பேரும் போயிடுச்சு. நீங்க வந்து தேர்தல் பத்திரங்கள் முறை மூலமாக காசு வாங்கலைங்கிறீங்க ரெண்டு கட்சியும், சிபிஐயும் சிபிஎம்மும். நீங்க காசு வாங்கலை, காசு வாங்கின திமுக கிட்ட காசு வாங்கிட்டீங்களே. பதினஞ்சு கோடியை சிபிஐ ஐ, பத்து கோடியை வந்து சிபிஎம் வாங்குது. திமுக கிட்ட அவ்வளவு கோடிகளை வாங்க வேண்டிய அவசியம் என்ன? குறைந்தபட்ச நேர்மை கூட இல்லாம அதை வாங்கணும்னு நீங்க வெளில சொல்லாம அதை அவன் வந்து இந்த வரவு செலவு கணக்கை தாக்கல் பண்றப்ப வெளில வருது.
அப்ப இருபத்தஞ்சு கோடியை திமுக கிட்ட வாங்கினா எப்படி எதிர்த்து போராடுவே? அன்னைக்கும் அன்னைக்கும் கம்யூனிஸ்டுகள் இருந்தாங்க, விமர்சனம் இருந்துச்சு. இருந்த போதிலும் அன்னைக்கு கூட்டணிங்கிறது தேர்தல் உடன்பாடா இருந்துச்சு. தேர்தல் உடன்பாடு செய்வாங்க ஒரு பொது நோக்கம் கருதி. அதுக்கு பிறகு தேர்தல் முடிஞ்ச பிறகு பொது சிக்கலுக்காக அவங்க போராடுவாங்க. ஆளுங்கட்சியா இருந்தாலும் எதிர்கட்சியா இருந்தாலும் கூட்டணி இருந்தாலும் எதிர்த்து போராடுவாங்க. நீங்க போராடுறாங்களா? இன்னைக்கு அதிகபட்ச போராட்டங்கள் காவல்துறையை கண்டிச்சு, ஆளக்கூடிய திமுக அரசை கண்டிச்சு இல்ல. திராவிட மாடலுங்கிறாங்க, அது இடதுசாரி மாடலா வலதுசாரி மாடலா? அது முதலாளித்துவமா இருக்கா இல்ல பாட்டாளி வர்க்கம் இருக்கு பக்கம் நிற்குதா? தமிழ்நாடு சட்டசபையில பாஜக ஆளக்கூடிய மாநிலத்தை கூட செய்யாத வகையில பன்னெண்டு மணி நேர வேலைங்கிற மசோதா கொண்டு வர்றேன். எப்ப கொண்டு வர்றாங்கன்னு ரொம்ப முக்கியம். ஏப்ரல் மத்தியில, மே ஒண்ணுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி. அப்ப மே ஒண்ணுக்கு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கொண்டு வர்றாங்கன்னா மே ஒண்ணுங்கிறது எட்டு மணி நேர வேலை, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கங்கிறத வலியுறுத்தி தான் கொண்டு வரப்படுது, உலகம் முழுக்க கொண்டாடப்படுது. அப்ப ஏப்ரல் மத்தியில கொண்டு வரப்பட்டா மே ஒண்ணு அனுசரிக்க அனுசரிக்க முடியாம கொண்டாடப்பட முடியாம போகுங்கிற குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாம பன்னெண்டு மணி நேர வேலைங்கிற ஒரு மசோதா வந்து தமிழக சட்டசபையில ஒரு அரசு இயற்றுதுன்னா அந்த அரசு யாருக்கான அரசா இருக்கும்? சாம்சங் தொழிலாளர் பிரச்சனை முடியல, இன்னைக்கு தொடர்ந்துகிட்டு இருக்குது, போராடுறாங்க. ஆனா அவசர அவசரமா போய் ஸ்டாலினுக்கு பாராட்டு தீர்மானம் வாசிக்க வேண்டிய அவசியம் என்ன? பரந்தூர்ல போராடுற மக்கள் அரசு ஒடுக்குது, எட்டு வழிச்சாலை வேண்டாங்கிறான் அரசு திணிக்குது. அந்த பக்கம் காட்டுப்பள்ளி அதானி துறைமுக விரிவாக்கம் வேண்டாங்கிறான், இந்த பக்கம் திணிக்குது. அதானி வந்து ஊழல் லஞ்சம் பண்ண இது பண்ணாரு, முறைகேடு பண்ணாரு அப்படின்னு அமெரிக்காவில மாட்டிக்கிட்டாரு. அவர் லஞ்சம் கொடுத்த புகார்ல தமிழ்நாடு அரசும் இருக்கு, ஆந்திராவும் இருக்கு, ஒரிசாவும் இருக்கு. தமிழ்நாடு அரசுனா யாரு? இங்க இருக்கக்கூடிய மின்சார வாரியம் யாரு கொடுத்தாரு? மின்சார வாரியத்துறை அமைச்சரா? அன்னைக்கு செந்தில் பாலாஜி உள்ள இருந்தாரு. அப்ப அதிகாரிகளா, முதலமைச்சரா, துணை முதலமைச்சரா, யாரு? அப்ப இங்க யாருக்கு லஞ்சம் கொடுத்தாரு? லஞ்சம் கொடுத்தாங்கன்னா யாரை கைது பண்ணாங்க? அந்த விஷயம் வந்து பேசப்பட்டுச்சு, அப்படியே முடிச்சிட்டாங்களே. தூத்துக்குடி படுகொலை பண்ணது அதிமுக அரசு. இன்னைக்கு வரைக்கும் யாரையும் தண்டிக்கலையே, யாரையும் தண்டிக்கல, யாரையும் கண்டிக்கலையே. ஏன் வந்து அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கையை வந்து செயல்படுத்தல? எதுவுமே கேட்கலையே. நீங்க அண்ணன் சீமான் வீட்டுல வந்து காவல்துறை அத்துமீறி நுழைஞ்சு ஒரு ராணுவ வீரரை வந்து அப்படியே சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போறான் ஒரு காவல் ஆய்வாளர். அப்ப என்ன கோவம் வரணும்? ஒரு தலைவர் வீட்டுக்குள்ள ஒரு காவலரை, அது முன்னாள் ராணுவ வீரரை இப்படி சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போவான்னா பொதுமக்களை காவல்துறை எந்த மாதிரி நடத்தும்? அப்ப இந்த காவல்துறைங்கிறது ஒரு அரச வன்முறை ஏவக்கூடிய கூலிப்படையாக மாறி போனது அப்படின்னு கண்டிச்சிருந்தா நீ கம்யூனிஸ்ட். நீ அதை கண்டிக்காம அதுக்கு வாய மூடிட்டு இருந்துட்டு அடுத்த நாள் வந்து அண்ணன் சீமானை வந்து குற்றப்படுத்துவ, அவதூறு பரப்புவோம். நான் யாருக்கா வேலை செய்யற? ஆளுங்கட்சியா ஒத்து ஊதுற. ஆளுங்கட்சியா ஒத்து ஊதா கம்யூனிசம்? மார்க்ஸும் சேகுவராவும் பிடல் காஸ்ட்ரோவும் மாவோவும் லெனினும் ஸ்டாலினும் கம்யூனிஸ்ட், முத்தரசனும் கம்யூனிஸ்ட்னா இது கம்யூனிஸ்ட் இழிவுபடுத்துதா இல்லையா? நல்ல கண்ணு இருக்கிறாங்க, அவங்க செல்வாக்கு கட்சிக்குள்ள செல்வாக்கு மிக்க இடத்துல முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இல்ல. சங்கரையா இருந்தாங்க, மறைஞ்சு போயிட்டாங்க. அதே போல ஐயா ஜீவா இருந்தாங்க, சிங்காவில இருந்தாங்க, பி ராமமூர்த்தி கூட போராடினாங்க, சி பி ராமமூர்த்தி போராடினாங்க, சீனிவாச ஐயா போராடினாரு, இவங்கெல்லாம் போராட்டம் பண்ணாங்க. இன்னைக்கு குறைந்தபட்ச போராட்டமே இல்லையே.
எதுவுமே இல்லை. தொழிற்சங்கம் போராடும், தொழிற்சங்கம் போராடும், அதுக்கு பிறகு அதே தொழிற்சங்கம் ஆளும் அரசோட இணைஞ்சு போய்க்கும். அப்ப கம்யூனிஸ்டுகள் எப்படி சொல்ல முடியும்? கம்யூனிஸ்டுகள் அந்த கோட்பாடே வந்து நீங்க நீர்த்து போற அளவுக்கு நீங்க அவ்வளவு கேவலப்படுத்துறீங்களே. நீங்க நீங்க கன்னியாகுமரி களியக்காவலியில என்ன பேசுது கம்யூனிஸ்ட்? ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்கணும் கன்னியாகுமரி களியக்காவலியில. அங்கேருந்து முப்பது கிலோமீட்டர் தாண்டி கேரளாவுக்கு போனா, வயநாட்டுக்கு போனா ராகுல் காந்தியை தோக்கடிக்கணும். அப்ப என்ன கோட்பாடு? பாசிச எதிர்ப்பு, அதுதான் முதன்மை. அதுக்காக திமுக கூட்டணியில இருக்கோம், பாஜக வீழ்த்தணும் அப்படின்னா ஏன் கேரளாவில் பொருந்த மாட்டேங்குது? கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் ஒரே கூட்டணியில இருந்தா அங்க சுரேஷ் கோபின்னு ஒருத்தர் பார்லமெண்ட் உறுப்பினர் ஆயிருக்க மாட்டார். வாக்கு புரிஞ்சுதா? சுரேஷ் கோபின்னு ஒருத்தர் பார்லமெண்ட் உறுப்பினர் ஆகி கேரளாவில் பாஜக கணக்கு தொடங்கப்படுது. தமிழ்நாட்டில் பாஜக பி டீம் அப்படின்னு நாம் தமிழர் கட்சி சொல்றான். ஆனா கேரளாவில் என்ன சொல்றாரு பினராயி விஜயன்? காங்கிரஸ் பாஜக பி டீமாக சேர்ந்து கொண்டிருக்கிறதுங்கிறார். இன்றைய காங்கிரஸ் நாளைய பாஜகங்கிறார். அதே போல அந்த பக்கம் காங்கிரஸ் உள்ளது கம்யூனிஸ்ட் நோக்கி, இவங்க பாஜக பி டீம் அப்படின்னு மாறி மாறி அடிச்சுக்கிறாங்களே. அப்ப அங்க அடிச்சுக்கிட்டு அங்க ராகுல் காந்தி தலைமை ஏற்க மாட்டாங்க, காங்கிரஸே ஏற்க மாட்டாங்க. தேச நலன் சொல்றாங்கல்ல, அதை அடிப்படையா வச்சு கூட தமிழ்நாட்டை மட்டும் ஏற்கணும்னா நீங்க லஞ்சம், ஊழல், லாவண்ய, சுரண்டலுக்கு ஆட்கள் தானே. வாக்கு காசு கொடுக்கப்படுது அப்படின்னா அது யாரோட காசு? சுரண்ட காசு தானே. வாக்கு காசு கொடுக்கப்படுற கலாச்சாரம் சுரண்டலுக்கு வழிவகுக்குமா இருக்காதா? நாளைக்கு மக்களோட நலத்திட்டங்கள்ல பணம் சுரண்டப்படுமா சுரண்டப்படாதா? அதே போல நீங்க வந்து நாம் தமிழர் கட்சியிலே வெளிவந்த அந்த தனிப்பட்ட உரையாடல் அது குறித்து கம்யூனிஸ்டுகள் வாய் திறக்கிறாங்க. அது குறித்து வாய் திறந்தால சபரீசனும் உதயநிதி சேர்ந்து முப்பதாயிரம் கோடியை கொள்ளையடிச்சாங்க அப்படின்னு ஒளிநாடா. அந்த ஒளிநாடா குறித்து இன்னைக்கு வரைக்கும் வழக்கு போடப்படலை. அந்த ஒளிநாடா குறித்து பேசட்டும். முப்பதாயிரம் கோடி எப்படி கொள்ளையடிக்கப்பட்டுச்சு? முப்பதாயிரம் கோடினா மக்களோட வரி பணம் தானே, சுரண்டல் தானே, அவங்க கண்டிக்க வேண்டியதானே, ஏன் வாய முடிக்கிட்டு இருந்த? அப்ப கம்யூனிஸ்ட்னு சொல்லிக் கொள்வதற்கான எந்தவித அருகதையும் அற்றவர்கள் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய பேர்வழிகள். அவங்கள கம்யூனிஸ்ட் சொன்னா அது கம்யூனிஸ்ட கோட்பாடு தான் இழிவு. அவங்க கம்யூனிஸ்டா இல்லைங்கிறதால இருக்கிறோம்.
ஆனா நீங்கள் குறிப்பிட்டது போல அந்த சம்மனோற்ற விவகாரமாகட்டும், அந்த பாதுகாவலரை காவல்துறை மூலமா அடிச்சு இழுத்துட்டு போனதாகட்டும், இது வந்து என்ன மாதிரியான செய்தியை வந்து நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் கடத்த பாக்குது? எல்லாரும் வெளியில குற்றச்சாட்டு என்னன்னா அச்சுறுத்தல் கொடுக்குறாங்க நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் உளவியல் ரீதியாகவும் எல்லாருக்கும் இதான் நிலைமைன்ற மாதிரி ஒரு.
அதாவது அவங்க வந்து உளவியல் ரீதியாக வந்து ஒடுக்கிடலாம், ஒரு அழுத்தத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு. அது வந்து ஒரு நமக்கு வந்து நம்மளை ஒடுக்கிறோம், ஒரு அழுத்தத்துக்கு வந்து நம்மளை இசைந்து போக வச்சிரும், பணிஞ்சு போக வச்சிரும்னா இல்லை, வெறி ஊட்டும், கொலை வெறி ஊட்டும், இன்னும் வீரியமாக பாயணுங்கிற எண்ணத்தை உருவாக்கும். ஏன்னா இது முழுக்க முழுக்க அரச வன்முறை. இந்த வழக்கு அடிப்படையில் வழக்குங்கிறதே ஒன்றும் இல்லாத உப்புச்சப்பலா வழக்கு. அந்த புகார்தாரர் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பதினொன்னுல புகார் கொடுத்து பன்னெண்டுல திரும்ப பெற்றாங்க. திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கொடுத்து இருபத்தி மூணுல திரும்ப பெறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவங்க கொடுத்த புகார் மனு வேற, இருபத்தி மூணுல கொடுத்த புகார் மனு வேற, ரெண்டுமே ஒன்னா இல்லை, அவ்வளவு முரண்கள் இருக்கு. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல காவல் நிலையத்துக்கு முன்பாக ஊடகங்கள் முன்னாடி வந்து தமிழ்நாட்டுல சீமான் தான் பவர்ஃபுல்லா இருக்காரு, அவரோட குரல் தான் ஓங்கி ஒழிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகத்தோட அவங்க எழுதி கொடுத்து போயிடுறாங்க. அதோட முடிஞ்சு போச்சு. காவல் நிலையத்தை முன்பு அவங்க சிரிச்சுக்கிட்டே ஊடகத்துக்கு முன்னாடி பேசுறாங்கிறப்பவே முடிஞ்சு போச்சு. அங்க மிரட்டுறதுக்கோ அச்சுறுத்துக்கோ ஒன்றும் இல்லை. அவங்க போன பிறகு இந்த வழக்கு இன்னும் இருக்கு. அந்த வழக்கை ரத்து பண்ண சொல்லி உயர்நீதிமன்றத்தில் நாம் தமிழர் கட்சி சார்பா மனு போடுறப்ப அப்ப காவல்துறை அரசு தரப்பு வந்து எதிர்த்து தெரிவிக்குது, இல்ல முடியாது அப்படின்னு வழக்கமா பல கதைகளை புனையிறது போல புனைஞ்சு நீதிபதி முடிவு வைக்கிறாங்க. அந்த கதைகளை அப்படியே நீதிபதி ஏற்றுக்கொண்டு இல்ல வழக்கை ரத்து பண்ண முடியாது, மூணு மாத காலம் அவகாசம், குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுங்கிறார். அப்ப மூணு மாத காலம்னா இப்ப அண்ணன் சீமான் வந்து அவர் மேல பல வழக்குகள் இருக்கு, கைது பல முறை ஆயிருக்காரு, சிறைக்கு போயிருக்கிறாரு, அதே போல விசாரணைக்கு ஆஜராயிருக்காரு, நீதிமன்றமா இருக்கட்டும் காவல் நிலையமா இருக்கட்டும், அது தெரியும் எல்லாருக்கும் தெரியும். அப்ப அவர் சுற்றுப்பயணத்தில் இருக்காரு. அப்ப அவருக்கு என்ன உகந்த நாளோ அதை கேட்டுக்கிட்டு ஆஜராக நீங்க கோரலாம், ஒரு தேதியை சொல்லி ஆஜராகலாங்கிறாங்க. அண்ணன் வந்து சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க, இல்ல முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் தரப்புல வந்து மாற்று தெரிவிக்கிறாங்க. அண்ணன் சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க, வேற ஒரு தேதி கொடுங்க அப்படின்னு. உடனடியா இல்ல அடுத்த நாளே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபார்ட்டி ஒன் ஏ அப்படிங்கிற அந்த அந்த சம்மன் அழைப்பாணை, விசாரணைக்கு வரலன்னா கைது பண்ணலாங்கிற அழைப்பாணை வந்து அண்ணன் வீட்டுல கொண்டு கொடுக்கப்படாம ஒட்டப்படுது. சம்மன் அப்படின்னா இப்ப என் மீது எனக்கு சம்மன் கொடுக்கப்படுதுன்னா விசாரணைக்கு வாங்கங்கிற அழைப்பாணை. இப்ப என்ன பண்ணும்னா கூடுமான அளவுக்கு முடிஞ்ச வரைக்கும் என் கையில கொடுத்துடணும். இல்ல நான் இல்லை அப்படின்னா என்னை சார்ந்தவங்கள்ட்ட கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் தலைமறைவாயிட்டேன்னா தான் அதை கொண்டா ஒட்டணும். இப்ப நாம் தமிழர் கட்சி அலுவலகம் வளசரவாக்கம் காவல் நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர்ல இருக்கு. காவல் நிலையத்திலிருந்து வந்து இங்க வளசரவாக்கம் கட்சி அலுவலகத்துல பல சம்மன் கொடுத்து அங்கேயே உட்காந்து காவலர்கள் உட்காந்து சாப்பிட்டு போன கதையெல்லாம் இருக்கு. அதே போல வந்து அண்ணன் வீட்டுலன்னா வீட்டுல ஆள் இருக்காங்க, அண்ணி இருக்கிறாங்க, மற்ற உறவுகள் இருக்கிறாங்க, கொடுத்துக்கலாம். யார்ட்டையும் கொடுக்காம ஆள் இருக்கப்பவே அவங்க கண்முடியை கொண்ட ஒட்ட வேண்டிய அவசியம் என்ன? ஒட்டிட்டு போயிடுறாரு, ஒட்டிட்டு ஒரு புகைப்படம் எடுத்துட்டு போயிடுறாரு. ஒரு புகைப்படம் எடுத்தோ இல்ல ரெண்டு பேரும் சான்றா காமிச்சோ போயிடுறாரு. அப்படி போனா வந்து சம்மன் இஷ்யூ பண்ணப்பட்டுருச்சு, சம்மன் கொடுக்கப்பட்டுருச்சுன்னு பொருள். சம்மனுக்கு ஆஜராகலானதான் அடுத்த கட்ட நகர்வை நீங்க மேற்கொள்ளணும். நீங்க ஒட்டுறீங்க, ஒட்டின பிறகு கிழிச்சா என்ன, காரி துப்புனா என்ன, செருப்பு கழட்டி அடிச்சா என்ன, உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அங்க உட்காந்து கொடை பிடிச்சிட்டு இருக்கணும், இல்ல விளக்க பிடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்னு எந்த அவசியமும் கிடையாது. சம்மன் கொடுத்துட்டீங்க, முடிஞ்சு போச்சு. இது கொடுத்தது வந்து வளசரவாக்கம் காவல் நிலையம், அதை விட்டுட்டு போயிடுச்சு. அது சம்பந்தமே இல்லாம நீலாங்கரை காவல் ஆய்வாளர் அங்கேருந்து கிளம்பி வந்து அதுவும் அப்படியே எல்லாமே ஒளிப்பட கருவி மூலமா எல்லாமே பதிவு செய்யப்பட்டு அப்படி சிங்கம் படத்துல வர்ற மாதிரி போய் அதை கிழிச்சதுக்காக அங்கிருந்த கூட இருந்த காவல் பணியில இருந்த அண்ணன் அமர்ராஜை எடுத்த இடுப்புல சட்டையை பிடிச்சு இழுத்து அவ்வளவு கடுமையா நடத்த வேண்டிய அவசியம் என்ன? ஏன் நடத்தணும்? அங்க வந்து ஒரு தலைமை நிகழலையே. ஒருவேளை சம்மன் கிழிக்கப்பட்டுச்சுன்னா எப்ப கிழிக்கப்பட்டிருக்கு? நீங்க ஒற்றை வேலையை கிழிச்சாங்கன்னா நீங்க வழக்கு போடலாம், அதுக்கு உடனே கைது பண்ண அவசியம் இல்லை. அஞ்சு ஆண்டுக்கு குறைவான தண்டனை பெறக்கூடிய வகையில சட்டப்பிரிவு போடப்பட்டா கைது பண்ணாத நீதிமன்றம் சொல்லுது. எல்லாத்துக்கும் கைது பண்ணாதங்குது. நான் வந்து இந்த பிரிவு போடப்படுது, இது தண்டனை கிடைச்சா மூணு ஆண்டு தண்டனை கிடைக்கும்னா என்னை கைது பண்ணக்கூடாது. நீ சம்மனை கிழிக்கவே இல்லை, சம்மன் இஷ்யூ பண்ண கிழிக்கப்பட்டது, அது குற்றமே கிடையாது. நீ அதை கிழிச்சதுக்காக இடுத்தடிப்பு சட்டையை பிடிச்சிருக்க வேண்டிய அவசியம் என்ன? நீ பத்து கொலை பண்ணான்னு சரிதான், சிறை கொடுக்கிறப்ப அவனை வந்து கைதின்னு சொல்லக்கூடாது, சிறைவாசின்னு சொல்லணும். அவன் வந்து எவ்வளவு கொலை பண்ணாலும் என்ன குற்றம் பண்ணாலும் அவனை சிறைக்குள்ள வந்து முறையா நடத்தணும். அதாவது அவனுக்கான சிறை விடுப்பு பரவல் உண்டு, அவனுக்கான பிணை அந்த பெயில் உண்டு. அதே போல எவ்வளவு பெரிய குற்றவாளியா இருந்தாலும் பயங்கரவாதியா இருந்தாலும் கையில காலில் வந்து விலங்கு போடக்கூடாது. இது சிறை நடத்தை விதி. அதே போல விதி. அப்படி குற்றம் பண்ணவங்களே அப்படி நடத்தக்கூடாது அப்படின்னா எந்த வித குற்றம் பண்ணதால சட்டை பிடிச்சி இழுத்து போக வேண்டிய அவசியம் என்ன? அப்ப இது பழிவாங்கும் போக்கு தானே, அச்சுறுத்துற போக்கு தானே. இது அச்சுறுத்துற போக்கு அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிட்டு அச்சுறுத்தலாம் நினைக்கிறாங்க. திமுக அரசு அசிங்கப்பட்டுருச்சு, எவ்வளவு கேவலமா நடக்கிறாங்க பாருங்க அப்படின்னு அசிங்கப்பட்டுருச்சு.
ஆனா இத்தனை ஆண்டுகள்ல நீங்க பேசிட்டு வந்த தமிழ் தேசிய அரசியல் வந்து இளைஞர்கள்ட்ட வந்து போய் சென்று சேர்ந்திருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படின்னா இப்ப தொடங்கப்பட்டிருக்க தமிழ் தமிழக வெற்றி கழகமா இருக்கட்டும், அதுக்கு கூடக்கூடிய கூட்டம் அதெல்லாம் பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
போய் சேர்ந்து தானே வந்திருக்கோம். நானே இளைஞர் தானே, இந்த தலைமுறை தானே. அதனால வந்து நாம் தமிழர் கட்சி வந்து நிகழ்த்திய அசாத்திய மாற்றம் அப்படின்னா காசு கொடுத்தா வாக்களை பெற முடியுங்கிற சொல்லிருக்கு இன்னைக்கு. அதை தாண்டி வந்து காசு கொடுக்கப்படலைன்னா கூட இன்னைக்கு வந்து பல கோடிகளை கொட்டி இறைச்சி தான் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தல் எதிர்கொள்கிறாங்க. ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வந்து அதிகபட்சம் நாற்பது லட்சம் செலவு பண்ணலாம்னு தேர்தல் ஆணையம் விதி வச்சிருக்கு. ஆனால் குறைஞ்சபட்சம் பத்து கோடி வரைக்கும் செலவு பண்ணுறாங்க. திமுக அதிமுக குறைஞ்சபட்சம் பத்து கோடி இருபது கோடி பண்ணுறாங்க. இதில் வந்து காசு கொடுக்காம நாம் தமிழர் கட்சி வந்து வாக்களை பெறுது. தேர்தலில் போட்டின்னா வந்து காசு வேணும் அப்படின்னு நிலைமையை உடைச்சு கோட்பாடு இருந்தால் போதும், தத்துவம் இருந்தால் போதும், மக்கள் ஆதரிப்பாங்கிற நிலையை வந்து நாம் தமிழர் கட்சி உருவாக்கி கொண்டிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறில் முன்பே சொன்னது போல் பதினாறில் வந்து ஒன்று புள்ளி ஒன்றில் தொடங்கி எட்டு விழுக்காடு வாக்களை பெறுறோம். இது வரைக்கும் நான்கு பொதுத் தேர்தல் எதிர்கொண்டிருக்கோம், உள்ளாட்சி தேர்தல் எதிர்கொண்டிருக்கோம், இடைத்தேர்தல் எதிர்கொண்டிருக்கோம். எந்த தேர்தலையும் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து இந்த பொது தேர்தல்களில் வந்து சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறலை. சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்களை பெறலைன்னா அந்த கட்சி வீழ்ந்துடும், மேற்கொண்டு வளராது. இப்போ வெற்றி பெறாத கட்சி வளராது. இதுதான் அரசியலில் விதி. ஆனால் நாம் தமிழர் கட்சி இந்த விதிக்கு முரணாக வந்து வளர்ந்து கொண்டே இருக்கு. கட்சி வெற்றி பெறலாம் வளர்ந்துகிட்டு இருக்குது. அப்போ வந்து இது வியக்க வைக்கிற ஒரு அம்சம். இப்போ கடந்த நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் காங்கிரஸும் வேண்டாம் பாஜக வேண்டாம் நிலைப்பாடு எடுத்த மாயாவதி, அதே போல தெலுங்கானா சந்திரசேகர் ராவ் அவங்கெல்லாம் பின்னடைவு சந்திச்சாங்க. நாம் தமிழர் கட்சி நாலு விழுக்காடு வாக்களை கூட பெறாது நினைச்சாங்க, எட்டு விழுக்காடு வாக்களை பெற்றுச்சு. அப்போ நாம் தமிழர் கட்சி இந்த நிலத்துல நிகழ்த்தி கொண்டிருப்பதே அசாத்தியமான ஒரு மாற்றம் தான். அப்போ நாம் தமிழர் கட்சி வந்து நாம எட்டு விழுக்காடு வாக்கை வந்து எந்த கட்சியோட துணையும் இல்லாமல் வாக்குக்கு காசு கொடுக்காம நேர்மையான முறையில் கருத்துக்களை விதைச்சு மக்களை அரசியல்படுத்தி அணிதிரட்டி இவ்வளவு விழுக்காடு வாக்களை பெற்றுக்கிறது பெரிய விஷயம். அப்ப நாம் தமிழர் கட்சி நிகழ்த்தி கொண்டிருக்கு, சாதிச்சு கொண்டிருக்கு. இது உண்மையிலே எளிய மக்களின் அரசியல் புரட்சி தான். ஆம் ஆத்மி அப்படின்னு கெஜ்ரிவால் பேர் வச்சார். ஆம் ஆத்மினா எளிய மக்களின் கட்சின்னு பொருள். ஆனா உண்மையான ஆம் ஆத்மி, உண்மையான எளிய மக்களின் கட்சி நாம் தமிழர் கட்சி தான். இது ஒரு செய்தி. அதனால நாம் தமிழர் கட்சி பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறுல நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டுச்சு. அதே காலகட்டத்தில் மாற்றுங்கிற முழக்கத்தை வச்சு பெரிய அணி அமைச்சாங்க. விஜயகாந்த் தலைமையில் மக்களை கூட்டணி அப்படின்னு அமைச்சாங்க. அதுல இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, திருமாவளவன், வைகோ எல்லாம் அங்கே வச்சாங்க. இப்போ பெரிய அளவில் ஊடக வெளிச்சம் கொடுக்கப்பட்டுச்சு. எல்லாரும் அதை கவன ஈர்ப்பாக பார்த்தாங்க. அந்த சமயத்தில் தேமுதிக விஜயகாந்த் வந்து ஒரு நாடறியப்பட்ட நடிகர், அவர் வந்து எவ்வளவு செல்வாக்கை கொண்டு வந்தாலும் எல்லாருக்கும் தெரியும். அந்த விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து எதிர்கட்சியவராக அமர்ந்தார். அந்த விஜயகாந்த் கட்சி தேமுதிக பெற்ற வாக்குக்கும் முதல் முறையாக தேர்தலை எதிர்கொண்டு பெரிய ஊடக வெளிச்சம் இல்லாம நாம் தமிழர் கட்சி பெற்ற வாக்கு விழுக்காட்டுக்கும் வித்தியாசம் என்னன்னா, வெறும் ஒன்றரை விழுக்காடு கூட கிடையாது. நாம் தமிழர் கட்சி ஒன்று புள்ளி பெறுது, இவங்க மூணு விழுக்காடு கூட பெறல. விஜயகாந்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்குமே முதல் தேர்தலில் வந்து பெரிய மாறுபாடு இல்லையே, பெரிய அளவில் மாறுபாடு இல்லையே. அப்படி இருக்கப்ப விஜய் வந்து ஒரு ஒரு இதே இல்லை, சிக்கலே கிடையாது. உண்மையாக சொல்ல போனால் விஜயால யாருக்கு ஆபத்துனா விஜய் விஜய்க்கு தான் ஆபத்து. அவர் தான் பெரிய சிக்கலை எதிர்கொள்ள போறாரு. இப்போ இப்போ வரைக்குமே வந்து அவரால் கோட்பாடு தெளிவாக இல்லை. ஐந்து வரும் கொள்கை வழிகாட்டுங்கிறது யாரு அப்படின்னு கேட்டால் பெரியார், அப்புறம் வந்து அம்பேத்கர், காமராசர், அஞ்சலை அம்மாள், வேலுநாச்சியாங்கிறது. இது என்ன கொள்கை வழிகாட்டி, எந்த அடிப்படையில் முடிவு பண்றீங்க? இதுல வந்து முதல்ல எடுத்துக்குவோம், வேலுநாச்சியாரை சொல்றீங்க. வேலுநாச்சியாரை வந்து எந்த கோட்பாட்டையும் முன்வைக்கவும் இல்லை, எந்த கோட்பாட்டையும் ஏற்கவும் இல்லை. ஏன்னா அவங்க மக்களாட்சி காலத்துல வரல, மன்னராட்சி காலத்துல வாழ்ந்தாங்க. அப்ப என்ன கோட்பாடு எடுத்துக்கிறீங்க? இல்ல அடிமை நாட்டின் விடுதலைக்கு பாடுபட்டதே ஒரு கொள்கை கோட்பாடுனா, அந்த பக்கம் பெரியார் இருக்காரு, சுதந்திர நாளை வந்து கருப்பு நாள்னு வரிச்ச பெரியார் இருக்காரு. காமராசர் கோட்பாடு வந்து காந்திய கோட்பாடு, அஞ்சலையம்மாள் கோட்பாடு காந்திய கோட்பாடு, காந்திய கோட்பாடை ஏற்றுக்கொண்டாங்க. காந்திய கோட்பாட்டுக்கும் இவர் பெரியார் கோட்பாட்டுக்குமே ஏற்பு இல்லையே. இன்னும் சொல்ல போனா காந்தி கோட்பாட்டுக்கும் அம்பேத்கருக்குமே முரண்பட்டாங்களே, பூனா ஒப்பந்தம் உள்ளிட்ட பல இடங்கள் அவங்க முரண்பட்டாங்களே. அப்ப என்ன கோட்பாடு வைக்கிறாங்க? எந்த கோட்பாடும் இல்லை. சும்மா அஞ்சு பேரை காட்டிக்கிட்டு ஒரு கோட்பாடு அப்படின்னு பேர்ல ஒரு ஏதாவது சொல்றாங்க. சமூக நீதி, மதச்சார்பற்ற சமூக நீதி. மதச்சார்பற்ற நாடே மதச்சார்பற்ற நாடு தான். மதச்சார்பற்ற எல்லாம் இயங்கி ஆகணும். இப்போ புதுசா என்ன மதச்சார்பற்ற சமூக நீதி? மதச்சார்பற்ற சமூக நீதி வந்து பத்து புள்ளி அஞ்சு பொருளாதார இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறதே இருக்குது. அதே போல அருந்ததிய மக்களுக்கான உள்ளிட ஒதுக்கீட்டை ஆதரிக்கிறதே இருக்குது. வன்னிய சமூக மக்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டை ஆதரிக்கிறதே இருக்குது. எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. அப்ப கோட்பாடு தெளிவில்லை, குறைந்தபட்சம் நிலைப்பாடு தெளிவா இருக்கான்னா அதுவும் இல்லை. இப்ப விஜயகாந்த் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சுல தொடங்குறாரு. தொடங்குறப்ப வந்து கோட்பாடு தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னாரு. தேசியத்தின் திராவிடத்தை எப்படி ஒன்னா வைக்க முடியுங்கிற கேள்வி வந்துச்சு. அது கோட்பாடு தெளிவில்லை, ஆனா நிலைப்பாடு தெளிவா இருந்தார். திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னு ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டு தேர்தலில் வந்து நிலைப்பாடு தெளிவா இருந்துச்சு. அதே போல வந்து வைகோ வர்றப்ப தொடக்கத்துல வந்து திமுக எதிர்த்தாரு, அதிமுக எதிர்த்தார். தொடக்கத்துல ஜெயலலிதா வந்து ஊழல் ராணினாரு, பிறகு ஜான்சி ராணின்னு சொல்லி சமரசம் ஆயிட்டார். அது வேற. அவரும் வந்து தொடக்கத்துல ரெண்டு கட்சி எதிர்த்தார். இந்த பக்கம் கமலஹாசன் ரஜினிகாந்த் மீது கொண்ட காழ்ப்பு காரணமாக கட்சி தொடங்கினாலும் அவரும் திமுக வேண்டாம் அதிமுக வேண்டாம்னாரு. பிறகு சமரசம் ஆயிட்டார். இப்படி எல்லாரும் வந்து ஒரு கட்டத்துல வந்து சமரசம் ஆனா கூட தொடக்கத்துல வந்து நிலைப்பாட்டு தெளிவா இருப்பாங்க, ரெண்டு கட்சியும் வேண்டாம் அப்படின்னு. விஜய்கிட்ட அந்த தெளிவே இல்லையே. அதிமுகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்ல மாட்டேங்கிறாங்களே. பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு? டிசம்பர் வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் இதான் நிலைமை, அதிமுக கூட்டணி கிடையாது. டிசம்பருக்கு பிறகு அப்ப ஜனவரி பிப்ரவரியில அந்த நேரத்தை பார்த்து நாங்க முடிவு பண்ணுவோம். டிசம்பர் வரைக்கும் தேர்தலே கிடையாது.
அவர் கூட்டணி வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அடுத்த வருஷம் ஏப்ரல் தேர்தல் வரப்போகுது. அப்ப என்னன்னா ரெண்டு பேரும் திராவிட கட்சியை எதிர்ப்பேன்னு சொல்லவர் அதிமுகவோட இப்போ வரைக்கும் மறைமுக பேரம் பேசிட்டு இருக்காரு. இந்த பேரம் வந்து வெளிப்பட இன்னும் அம்பலப்பட்டு போனா விஜயை தூக்கி எறிஞ்சிருவான். மக்கள் வந்து இன்னும் சொல்ல போனா விஜயோட ரசிகனை ஓட்டு போட மாட்டேன். அவங்களுக்கு மூணு வாய்ப்பு இருக்கு. ஒண்ணு தனிச்சு போட்டிடுறது, தனிச்சு போட்டிட்டா என்ன கிடைக்குங்கிறத அவங்கள்ட்ட குழப்பம் இருக்கு. இல்ல கூட்டணி அமைப்பது, கூட்டணி அமைக்க கட்சி இல்லை. எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்றே போக மாட்டேங்கிறேன் திமுக திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள். ஏன்னா அவர் நிரூபிக்கப்பட்ட வாக்கு வங்கி கொண்டவர், எதிர்கட்சியாளர் இருக்காரு, முதலமைச்சராக இருந்தவர். அப்ப விஜய் தலைமையேற்றுக்கிட்டு யார் போவா? இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திருமாவளவனும் வைகோவும் போனாங்கன்னா அவங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல போய் சூடு போட்டுக்கிட்டது பத்தாதா மக்களை கூட்டணின்னு? அப்ப அவங்க போக மாட்டாங்க. அப்ப கடைசி வாய்ப்பு ஆந்திராவில வந்து பவன் கல்யாண் போனது போல, சந்திரபாபு நாயுடு தலைமையேற்று போனது போல விஜய் எடப்பாடி பழனிசாமி தலைமையேற்று போனது. அப்படி ஏற்று போனா அது அரசியல் தற்கொலைக்கு சமம். அப்ப விஜய்க்கு எந்த முடிவு எடுத்தாலும் சிக்கல். முன்னாடி போனா முட்டுது, பின்னாடி போனா உதைக்குங்கிற கதையாகி போச்சு. இப்ப கூட்டம் கூடுதுன்னா இவங்க எம்ஜிஆர் போலங்கிறாங்க, எம்ஜிஆர் ஒருத்தர பேசுறாங்க. இங்க வந்து சிவாஜி கணேசன், அதே போல எம்ஜிஆரோட கலை உலக வாரிசுன்னு வர்ணிக்கப்பட்ட பாக்யராஜ், சரத்குமார், கார்த்தி, டி ராஜேந்தர், கடைசியா கமலஹாசன், ரஜினிகாந்த் வராம ஒதுங்கினாரு. இப்படி பெரிய பட்டியலே இருக்கு. இவங்க எல்லாருமே வந்து தோத்து போயிருக்காங்க, ஜெயிக்க முடியல. எம்ஜிஆர் திடீர்னு வந்து அரசியல் குதிக்கல. தொடக்கத்துல வந்து காங்கிரஸ் இருந்தார். நாற்பத்தி ஒன்பதுல அண்ணா கட்சிங்கிறப்ப அவர் திமுக இல்ல, காங்கிரஸ் இருந்தார். அப்ப ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணுல வந்து திமுக வர்றாரு. திமுக பரப்புரை செய்தாரு. பரப்புரை செஞ்சு திமுகவோட சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு, சட்டமன்ற மேலை உறுப்பினர் ஆகிறாரு, மறுபடியும் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாரு, மொழிப்போர்ல பங்கு கொள்றாரு. அப்புறம் வந்து நேருக்கு எதிராக எமர்ஜ நேருக்கு எதிராக வந்து நான்சென்ஸ்னு சொன்ன நேருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி சிறைக்கு போறாரு. எஸ் எஸ் ஆரும் எம்ஜிஆரும் சிறைக்கு போறாங்க. சிறையில முதல் வகுப்பு. அப்புறம் அதுக்கு பிறகு திமுகவோட பொருளாளர் ஆகிறார், சிறுசேமிப்பு துணைத் தலைவர் ஆகிறார். பொருளாளர் ஆகிறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அவருக்கும் கருணாநிதி முரண்பாடு ஏற்பட்டு வெளியேற்றப்படுறாரு. அவர் வெளியேற்றப்படுறப்ப அவர் வந்து எம்எல்ஏ, எம்எல்ஏவா தான் அவர் கட்சி தொடங்குறாரு. கட்சி தொடங்கி திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேர்வன் மாயத்தேவன் ஒருத்தர் நடத்தி வெற்றி பெறாரு. புதுச்சேரியில் ஆட்சி பிடிக்கிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல கூட்டணி வச்சு. இத்தனைக்கும் அவர் வந்து ஒட்டுமொத்தமா வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில போட்டிட்டு இருநூறு இடங்களை வெற்றி பெறல. வெற்றி பெற்றது வந்து வெறும் நூத்தி நாற்பத்தி நாலு தான். அவர் அதிகபட்சம் நூத்தி நாற்பத்தி நாலு இடங்கள் வெற்றி பெற்றிருக்காரு. நூத்தி அறுபத்தி அறுபத்தி அஞ்சு இடங்கள் வெற்றி பெற்றிருக்காரு. அதான் அதிகபட்சம். ஆனா ஜெயலலிதா நூத்தி அறுபத்தி நூத்தி நாற்பத்தி நாலு, நூத்தி அறுபத்தி ரெண்டு, நூத்தி தொண்ணூத்தஞ்சு, இதான் அவரோட அதிகபட்ச எண்ணிக்கை. ஆனா ஜெயலலிதாவோட குறைந்தபட்ச எண்ணிக்கை நூத்தி தொண்ணூத்தாறு, நூத்தி தொண்ணூத்தாறு, இருநூத்தி மூணு, ரெண்டு இருநூத்தி இருபத்தி நாலு.
எம்ஜிஆரை விட ஜெயலலிதா அதிக இடங்களை வெற்றி பெற்றுக்கிறாங்க. இதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல வெற்றி பெற்றவர் எண்பது பார்லிமெண்ட் தேர்தலில் நாற்பது இடங்கள்ல முப்பத்தி ரெண்டு இடங்களை தோத்து போனார். பொருளாதாரத்தை அளவுகளை வச்சு இடம் வச்சுட்ட வைப்பேன்னு சொன்னப்ப தோத்து போன பிறகு நிலைப்பாட்டை பின்வாங்கிட்டு, தேர்தலுக்கு பிறகு பின்வாங்கிட்டு முப்பத்தொன்பது விழுக்காடு இடம் வச்சுட்ட ஐம்பது விழுக்காடை உயர்த்தார். அதே போல உள்ளாட்சி தேர்தலில் உள்ளாட்சி தேர்தலில் எம்ஜிஆர் தோத்து போய் நான் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண போறேன்னு அறிவிச்சு பின்வாங்கின கதை இருக்கு. ராஜா பதவி ராஜா பண்ற முதலமைச்சர் பதவி ராஜா பண்ற அளவுக்கு பெரிய தோல்வியை அவர் செஞ்சிருக்காரு. அவர் தோல்வியை அடையாத ஆள் இல்லை. எண்பத்தி எண்பது பார்லிமெண்ட் தேர்தல் அதுக்கு சான்று, உள்ளாட்சி தேர்தல் தோல்வி அதுக்கு சான்று. அதே போல நூத்தி நாற்பத்தி நாலு, நூத்தி அறுபத்தி ரெண்டு, நூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கெல்லாம் எண்ணிக்கை இருநூறு இடத்தை தொட முடியல. ஜெயலலிதா ரெண்டு முறை இருநூறு எண்ணிக்கை தொட்டாங்க. அப்ப அவருக்கே இவ்வளவு விதிவிலக்குகள் இருக்கு, அவ்வளவு கஷ்டங்கள் இருக்குது. அவருக்கும் விஜய் திடீர்னு வந்து எப்படி ஆட்சி பிடிப்பாரு? எட்டு மாச காலத்த காலத்துல வந்து ஆட்சி பிடிச்சது வந்து சினிமாவில வந்து என் டி ராமாராவ், என்டிஆர் ஆந்திராவில் அவர் ஆட்சி பிடிச்சாரு. ஆட்சி பிடிச்சாருன்னா அந்த கள சூழல் அங்க வந்து ஆளுங்கட்சி மீதான அதிருப்தி அதிருப்தி எதிர்கட்சியோட பலவீனம், காங்கிரஸ் மூலம் மக்கள் கோபத்துல இருக்கான். காங்கிரஸ் முதலமைச்சரை வந்து ஏர்போர்ட்லேயே வச்சு ஓங்கி அரைஞ்சாரா ராஜீவ்காந்தி. அப்ப தெலுங்கு மக்களின் தன்மான பிரச்சனை அப்படின்னு பேசுறதால அந்த மக்கள் வந்து என் டி ராமாராவா ஆதரிக்கிறான். என் டி ராமாராவ் போல வந்தான்னு சொல்லிட்டு பிரஜாராஜ்யம் கட்சி தொடங்கினாரு. யாரு? சிரஞ்சீவி. கட்சி தொடங்கி அஞ்சாண்டு கூட தாக்கு பிடிக்க முடியாம கட்சியை கலைச்சிட்டு சினிமாவுக்கு வந்தார். அப்ப அரசியல் இவ்வளவு பிரச்சனை இருக்கு, கூட்டம் கூடுது அப்படின்னா கமலஹாசன் சொல்லியிருக்காரு, இப்ப ரசிகன் வேறு பார்க்கலாம் வேறுன்னு. அதை விரைவில் விஜயும் சொல்லுவார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு சொல்லுவார்.
உங்களுடைய கருத்து பகிர்வுகளுக்கு நன்றி.
நன்றி.